நேற்று அந்த சாக்ரமெண்டை சென்டிமெண்டாலால் ரீப்ளேஸ் பண்ணுவது குறித்து பார்த்தோம். அதுல யோவான் 14:6 சுட்டி காட்டி, என் வழியாய் அன்றி என்ற அந்த வார்த்தைக்கு என் வழி என்றால் நற்கருணை நம்பிக்கையின் வழி என்று நேற்று பார்த்தோம். இன்று என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஒருவர் சொல்கிறார் கமெண்ட்ல, நீங்க பார்த்திருக்கலாம், பார்க்காமல் இருந்திருக்கலாம், ஆனால் நிகழ்ச்சியில் சொல்கிறோம், திருச்சபை நம்பிக்கைக்குள் என்றால் ஒவ்வொரு ஃபாதரும் வித்தியாசமாக இருக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுங்க. திருச்சபை நம்பிக்கைக்குள் என்றால் ஒவ்வொரு ஃபாதரும் வித்தியாசமானவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் வேத வார்த்தைகள் தான் என்று எடுத்துக்கொண்டால், அதாவது சோலா ஸ்கிரிப்சுரா என்று எடுத்துக்கொண்டால் அந்த வார்த்தை மாறாதது. ஏன்னா கடவுளுடைய வார்த்தை, இறை வார்த்தை அப்படின்னு சொல்றார். அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயம் சொல்றாரு, பார்ப்போம். இப்ப திருச்சபை நம்பிக்கைக்குள் அப்படின்னு வர்றத அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம் திருச்சபை கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளர நீ வந்து சிசிசி அதெல்லாம் சொல்றீல, இது மாதிரிலாம் நம்ம போனோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்லும்போது நாம் எதை கடைபிடிப்பது என்று நமக்கு தெரிவதில்லை. அதே நம்ம வந்து பைபிள் மட்டும் அப்படின்னு போனோம்னா, ஸ்கிரிப்சர் பைபிள் வேதம், திருவிவிலியம் என்று சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அவர் வேத வார்த்தை அப்படின்னு சொல்றார். வேத வசனங்கள் தான் மாறாதது அப்படின்னு சொல்றார். அதாவது அவங்க அந்த சபை எதுக்கு பிரிஞ்சு போயிருக்காங்கன்னா, இங்க எல்லாம் மாத்தி மாத்தி சொல்றாங்க, நம்ம வந்து மாறாத ஒரு சபையை வைத்து நடத்துவோம், வேத வசனத்தை மட்டும் நம்பி வைத்து ஒரு சபையை நடத்துவோம் என்று சொல்லி அவர்கள் பிரிந்து போயிருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. இதன் மூலமாக என்றும் மாறாதவர் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அது போன்று அவர்களுக்கு மாற்றம் இருக்கக்கூடாது. அப்படி எதிர்பார்ப்பவர்கள் அந்த சபையை சேர்ந்தவர்கள். அப்ப கேட்கையில நல்லா தானே இருக்கு, கரெக்டா இருக்கா, மாறக்கூடாது, ஏன் மாறுது அப்படிங்கிறது பிரச்சனை. இப்ப இது மாதிரி ஒரு விஷயம், இது ஒரு சென்டிமெண்ட், மாறாமல் கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிறது மனித சட்டம், மனித மரபு. அதுல வந்து மெயினானது என்னன்னா அந்த சென்டிமெண்ட். இது ஒரு சென்டிமெண்ட். இதை வச்சுதான் என்ன பண்றாங்க, they replace sacrament with sentiment. அதனால என்ன ஆகுது, they dismantle the altar of sacrifice. இதை மற்ற சபைகள் செய்து விட்டு வெளியேறிவிட்டார்கள். நாம் வந்து வெளியேறாமல் இருக்க வேண்டும் என்றால் நாமும் இந்த தவறை செய்யக்கூடாது. இதுதான் என்ன ஒரு புதிதாக ஒரு சிஸ்டம் சாத்தான் கொண்டு வந்திருக்கிறான் என்றால், இதே பாவத்தை செய்பவர்கள் திருச்சபை விட்டு இனி வெளியேற வேண்டாம், திருச்சபைக்குள்ளே இருங்க, வந்துடாதீங்க. வந்துட்டாதான் தெரிஞ்சிருது இல்லை உங்களுக்கு, உண்மை தெரிஞ்சிருது, திருச்சபை என்ன சொல்கிறது என்ற உண்மை தெரிந்து விடுகிறது வெளியே வந்து பார்த்தால். அதனால் உள்ளரே இருந்துக்க, அது ரொம்ப ஈஸி. படி தாண்டிய பத்னின்னு சொல்வோம் அல்லவா? படி தாண்டிய பத்னி என்றால் என்ன? படியை தாண்டி சென்றவர் அல்ல. படி தாண்டிய பத்னி என்றால் மனித சட்டத்தை மீறி கணவனுக்கு துரோகம் செய்தவர். இதுதான் படி தாண்டிய பத்தினி. நம்முடைய மனித சட்டத்தின்படி படி தாண்டிய பத்தினி. அப்ப கணவனுக்கு துரோகம் செய்தவர் படி தாண்டி போய் துரோகம் செய்யணும்னு அவசியம் இல்லை. எங்க செய்யலாம்? மனசுக்குள்ளரே செய்யலாம். மனசு மாறிட்டாலே அங்க விபச்சாரம் நடந்தாயிற்றுன்னு சொல்றார் மத்தேயு 5வது அதிகாரத்தில் அல்லவா? அதுதான் படி தாண்டிய நிலை. அங்கே பத்தினி, இங்கே வந்து பக்தர் அல்லது கத்தோலிக்கர் அல்லது உடன்படிக்கையின் மக்கள் வச்சுங்க. படி தாண்டிய உடன்படிக்கையின் மக்களாக இருப்பவர்கள் தான் அருங்கொடை இயக்கத்தினர்கள். இங்கே உள்ள கணவன் யாரு? நற்கருணை ஆண்டவர் அல்லவா? நற்கருணை ஆண்டவரை நம்பாமல் இவர்கள் சென்டிமெண்டை நம்பி, அதாவது வரலாற்று நாயகன் இயேசுவை துதித்தால், புகழ் பாடினால் அவர்கள் மீட்பு பெறலாம் என்று நம்பி, அதை மீட்பு பெறுவது என்று அவர்கள் சொல்வதில்லை, அதற்கு பதிலாக அபிஷேகம் பெறுவது என்று சொல்கிறார்கள், ரட்சிக்கப்பட்டுவிட்ட நிலை என்று சொல்கிறார்கள். இப்படிலாம் பல விதமாக சொல்றாங்க. அது எல்லாமே என்னன்னா மீட்பு பெறாத நிலையை பெறுவது. ஒருத்தர் அபிஷேகம் பெற்றுவிட்டால், இதுல அருங்கொடை இயக்கத்துல தூய ஆவியால் அபிஷேகம் பெற்றவராக ஒருவர் மாறிவிட்டால் அவர் இந்த நிலைப்பாட்டில் உறுதியானவராக மாறிவிட்டார், சாட்சியத்தோடு மாறியிருக்கிறார் என்று பொருள். எந்த நிலைப்பாட்டு என்றால், அவர் சாக்ரமெண்டை சென்டிமெண்டால் ரீப்ளேஸ் செய்தவர். திருவருட்சாதனங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் சென்டிமெண்டை வைத்து வழிபடும் நபராக இருந்து அந்த ஆல்டர் ஆஃப் சாக்ரிஃபைஸை டிஸ்மேண்டில் பிரித்து இவர் பலி கொடுக்காத நபராக, திருப்பலி கொடுக்காத நபராக இருக்கிறார். திருப்பலி. அப்ப திருப்பலின்னா என்ன? திருப்பலி என்பது உடன்படிக்கை. அங்கே உடன்படிக்கை இல்லாமல் நான் நற்கருணை புசித்தால் அது மீட்பு பெற்று தரவே தராது. உடன்படிக்கை மூலமாக தான் நாம் மீட்பு பெற முடியும். அது அந்த 1129 தான், 1129 தான். நற்கருணை இல்லாமல் மீட்பு இல்லை என்பது உடன்படிக்கை இல்லாமல் மீட்பு இல்லை என்று சொல்லும் இடம். அப்ப அந்த உடன்படிக்கை ஏன் தேவை என்றால், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில், நீதியின் அடிப்படையில் அப்படி வச்சுங்க, தத்துவம்னா புரியாது, என்ற நீதியின் அடிப்படையில் அவர் மீட்பு தருகிறார். கேட்பவர்கள் யார் என்றால் உடன்படிக்கை செய்பவர்கள். அப்ப உடன்படிக்கை செய்து கேட்காத நபர்களுக்கு மீட்பு கிடைக்காது என்பது அடுத்த நீதி. ஏன்னா அவர்கள் கேட்காதவர்கள். அப்ப இது உள்ள உட்பிரிவு என்னன்னா, போலியான உடன்படிக்கை பார்த்தோம்ல, போலியான மேய்ப்பர்கள், கவுண்டர் ஃபீட் ஷெப்பர்ட்ஸ் பார்த்தோம். அதுபோன்று இங்கே கவுண்டர் ஃபீட் சாக்ரமெண்ட்ஸ் அப்படின்னா என்ன? போலியான உடன்படிக்கை. அதாவது வேறு நம்பிக்கையில் இருந்து கொண்டு நாம் நற்கருணை புசித்தால் அது கவுண்டர் ஃபீட் சாக்ரமெண்ட், செல்லுபடியாகாத திருவருட்சாதனமாக மாறிவிடுகிறது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு பொதுவான பிரபலமான நபர் யாரையாவது எடுத்துக்கொள்வோம். கமலஹாசன் அவர்களை எடுத்துக்கொள்வோம். அவர் ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறார். அதில் வந்து நம்ம இயேசுவா நடிக்கிறார், இல்லை யாரோ ஒருத்தராக நடிக்கிறார் கிறிஸ்தவராக. அதாவது நம்ம தேவசகாயம், புனித தேவசகாயம் இருக்கிறார் அல்லவா, அந்த கதையில் தேவசகாய பாத்திரத்தில் நடிக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் திருமுழுக்கு எடுக்கும் காட்சியில் இவர் நடிக்க வேண்டி வரும். அந்த திருமுழுக்கு கொடுக்கும் காட்சியில் நடித்து விடுவதால் இந்த கமலஹாசன் அவர்கள் கத்தோலிக்கராக மாறிவிட்டார் என்று எடுத்துக்கொள்ள முடியுமா?
முடியாது. ஏனென்றால் அது திருவருட்சாதனம் அல்ல. ஏன் அது இல்லை? திருமுழுக்கை நல்லா புரிஞ்சுங்க, அது ஒரு சட்டம் இருக்கிற திருச்சபையில். திருமுழுக்கு கொடுக்கும் பொழுது திருச்சபை சொல்லிக் கொடுத்த அதே வார்த்தைகளை சொல்லி யார் திருமுழுக்கு கொடுத்தாலும் அவர் திருமுழுக்கு பெற்ற நபராக மாறிவிடுவார். தந்தை மகன் தூயாவின் பெயரால் நான் உனக்கு திருமுழுக்கு தருகிறேன் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அந்த வார்த்தைகளை சரியான விதத்தில் சொல்லிவிட்டாலே திருமுழுக்கு அங்கே பெறப்பட்டதாக மாறுகிறது என்று திருச்சபையில் ஒரு சட்டம் இருக்கிறது. ஆனால் அந்த சட்டம் இருந்தாலும் அதே வார்த்தையை நான் பயன்படுத்தினாலும் அந்த திருமுழுக்கு பெறும் நபர் தனது நம்பிக்கையை திருவருட்சாதனங்கள் மீது வைத்திருக்க வேண்டும். திருவருட்சாதனமே நம்பாத நபர் திருமுழுக்கு பெற்றாலும் அது திருமுழுக்கு அல்ல. அதான் கவுண்டர் ஃபீட் சாக்ரமெண்ட்னு சொல்றோம். அது ஒன்றுதான் கமலஹாசன் அவர்கள் ஒரு கத்தோலிக்கராக நடிக்க வந்து அங்கே திருமுழுக்கு பெறும் காட்சியில் நடித்தாலும் அவர் பெறுவது திருமுழுக்கு அல்ல. அது போன்றுதான் 7 திருவருட்சாதனங்களிலும் நமக்கு நம்பிக்கை இருந்து அதை பெற்றால்தான் அங்கே திருவருட்சாதனம் திருவருட்சாதனமாக செயல்படும். அதாவது தூயாவியானவர் இறங்குவார். இந்த கவுண்டர் ஃபீட் என்ன? தூயாவியானவர் இறங்காத நிலையில் நாம் திருமுழுக்கு பெறுவது. எப்ப இறங்க மாட்டார்? நம்பிக்கை இல்லாத நிலையில் நான் அந்த சடங்குகளில் பங்கெடுத்தால் இறங்க மாட்டார். இந்த இடத்தை தான் சாத்தான் பிடித்துக் கொண்டு இந்த அருங்கொடை இயக்கத்தை உருவாக்குகிறான். என்ன செய்கிறான் என்றால், அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை பிடுங்கிவிட்டு நம்பிக்கை இல்லாத நபராக திருப்பலியில் பங்கெடுக்க வைக்கிறான். அதனால் அது கவுண்டர் ஃபீட் திருப்பலி, செல்லுபடியாகாத திருப்பலியாக மாறிவிடுகிறது. யாருக்கு? இந்த அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு. அதனால்தான் பிரேசலாட் சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு ஏன் சொல்றோம்னா, பிரேசலாட் சொல்வதே இதற்கான அடையாளம். என்ன அடையாளம்? நான் சென்டிமெண்டை சாக்கிரமெண்ட் இருக்கும் இடத்தில் வைத்து விட்டேன். நான் சாக்கிரமெண்டை நம்பாதவன். ஆங்கிலத்தில் யூஸ் பண்றேன், முடிஞ்சவரும் பார்த்துங்க. அதாவது திருவருட்சாதனங்களை நம்பாதவன் என்ற நிலைப்பாட்டை நான் எடுத்து விடுகிறேன். எப்ப? பிரேசலாட் சொல்லும் பொழுது. அதனால் என்னுடைய அந்த திருப்பலி இயேசுவின் சரீரம் தான், ஆனால் அதை புசித்தாலும் அது உடன்படிக்கையாக மாறாது. கமலஹாசன் தான் அதுக்கு உதாரணம். அவர் கத்தோலிக்கராக நடிக்கும் போது நன்மை வாங்குற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த நன்மை நன்மையாக செயல்படாது அல்லவா? அது போன்ற நிலைப்பாட்டில் தான் இந்த அருங்கொடை இயக்கத்தினர்கள், அதாவது பிரேசலாட் சொல்லும் கூட்டத்தினர் இருக்கிறார்கள். அருங்கொடை இயக்கம்னா அங்க போய் சொல்றதில்ல, நீங்க எங்க இருந்து பிரேசலாட் சொன்னாலும் நீங்க அருங்கொடை இயக்கம் தான், நற்கருணை நம்பாத நபர் தான் அல்லவா? அதுதான் dismantle the altar of sacrifice. Altar of sacrifice நற்கருணை ஆண்டவர் கூட அத்த அடையாளம். அதை பிரிச்சுட்டாங்க, நற்கருணை ஆண்டவரே இல்லை. அதனால மாதா அதை குறித்து கவலைப்படுகிறார்கள். இது ஒன்று ஒரு கூட்டம் திருச்சபைக்குள் வர இருக்கிறார். அவங்க சொன்னப்ப இதெல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? மற்றது நாளை பார்ப்போம்.